வணக்கம். கணவன் மனைவி பிரச்சனைகள் தீர பைரவ வழிபாடு செய்ய முடிவெடுத்து விட்டால் அசைவம் சாப்பிடுவதை அடியோடு நிறுத்த வேண்டும். மேலும் எந்த நோக்கத்திற்காக வழிபாடு செய்கிறோம் என்பதை எவரிடமும் சொல்லாமல் இருப்பது அவசியம். சொன்னால் அந்த வழிபாட்டு முறையை தொடர்ந்து செய்ய முடியாமல் போய்விடும். குடும்பத்தோடு அசைவம் சாப்பிடுவதை நிறுத்திவிட்டால் 100% பலன்கள் விரைவாக கிடைக்கும். யார் வழிபாடு செய்கிறார்களோ அவர் மட்டும் அசைவம் சாப்பிடுவதை நிறுத்தினால் 60% பலன்களை கிடைக்கும். நமது குழந்தையின் படிப்பில் மந்தத்தன்மை நீங்கிட புதன்கிழமை அன்று காலை 6 முதல் 7 மணிக்குள் அல்லது மதியம் 1 முதல் 2 மணிக்குள் அல்லது இரவு 8 முதல் 9 மணிக்குள் நமது ஊரில் இருக்கும் பழமையான சிவாலயத்திற்கு இப்பொழுது கூறும் பொருட்களோடு செல்ல வேண்டும். மறிக்குழுந்து மாலை, வேறு எந்த பூவும் அதில் இருக்கக்கூடாது. புனுகு, பாசிப்பருப்பு கலந்த சாதம், அதை வீட்டில் சமைத்திருக்க வேண்டும். பாசிப்பருப்பு கலந்த பாயசம், இவைகளில் பூசாரியிடம் மறிக்கொழுந்து மாலையை பைரவருக்கு அணிய சொல்லி கொடுக்க வேண்டும். நாம் கொண்டு வந்திருக்கும் பாத்திரத்தை பைரவரின் சந்நிதியில் வைக்க வேண்டும். இவைகளில் பாசிப்பருப்பு சாதமும் பாசிப்பருப்பு பாயாசமும் தனித்தனி பாத்திரங்களில் இருக்க வேண்டும். படிப்பு சுமாராக இருக்கும் குழந்தையின் பெயரில் அர்ச்சனை செய்ய வேண்டும். பிறகு அங்கு வந்திருக்கும் பக்தர்களுக்கு சாதத்தையும் பாயாசத்தையும் பாதி விநியோகிக்க வேண்டும். மீதியை நமது வீட்டிற்கு எடுத்து சென்று நமது குழந்தைக்கு தர வேண்டும். நாமும் சாப்பிடலாம். வழக்குகளில் வெற்றி பெற சனி பிரதோஷம் வரும் நாட்களில் பிரதோஷ நேரத்திற்குள் தயிர் சாதம் நமது வீட்டில் தயார் செய்து அருகில் இருக்கும் சிவாலயத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும். சனி பிரதோஷம் முடிந்ததும் மாலை 6 மணி முதல் 7 மணிக்குள் அங்கிருக்கும் காலபைரவருக்கு தயிர் சாதத்தை படைக்க வேண்டும். யாருக்கு வழக்கு இருக்கிறதோ அவர் பெயருக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். பிறகு அவருடைய சந்நிதியில் பைரவர் 108 போற்றியை வடக்கு நோக்கி அமர்ந்து, அதாவது தரையில் தான் அமர வேண்டும், அமர்ந்து மனதிற்குள் ஜபிக்க வேண்டும். பிறகு அங்கே வந்திருக்கும் பக்தர்களுக்கு தயிர் சாதத்தை விநியோகிக்க வேண்டும். கணவன் மனைவி பிரச்சனைகள் தீர புதன்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமை காலை 6 மணி முதல் 7 மணிக்குள் அல்லது மதியம் 1 மணி முதல் 2 மணிக்குள் அல்லது இரவு 8 மணி முதல் 9 மணிக்குள் இந்த வழிபாட்டை செய்ய வேண்டும். இந்த 2 கிழமைகளும் செய்யக்கூடாது. ஏதாவது ஒரு கிழமையை தேர்ந்தெடுத்து கொண்டு 8 வாரங்கள் இந்த வழிபாட்டை செய்ய வேண்டும். நமது ஊரில் இருக்கும் சிவாலயத்தில் உள்ள கால பைரவருக்கு வில்வ மாலை அணிவிக்க வேண்டும். நமது பெயர் மற்றும் நமது வாழ்க்கை துணை, கணவன் எனில் மனைவி, மனைவி எனில் கணவன் பெயருக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். அர்ச்சனை செய்த பின்னர் பைரவர் 108 போற்றி அல்லது பைரவர் 1008 போற்றியை அவரது சந்நிதியில் அமர்ந்து கொண்டு ஜபிக்க வேண்டும். வாய்விட்டு இதை சொல்லக்கூடாது, மனதிற்குள் ஜபிக்க வேண்டும். சர்ப்பதோஷம் விலக ஒருவருடைய பிறந்த ஜாதகத்தில் லக்னம் அல்லது இரண்டாம் இடத்தில் ராகு அல்லது கேது நின்றால் அது சர்ப்பதோஷமாகும். வெள்ளிக்கிழமை காலை 10:30 மணி முதல் 12 மணிக்குள் நமது ஊரில் இருக்கும் சிவாலயத்தில் கால பைரவருக்கு பாலபிஷேகம் செய்ய வேண்டும். புனகு பூச வேண்டும். நாகலிங்க பூ மாலை அவருக்கு சாத்த வேண்டும். பால் பாயாசம், பால் சாதம் இவைகளை நைவேத்தியமாக படைக்க வேண்டும். யாருக்கு சர்ப்பதோஷம் இருக்கிறதோ அவர் பெயருக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். அதன் பிறகு காலபைரவர் சந்நிதியின் முன்பாக அமர்ந்து கொண்டு காலபைரவர் போற்றி, அதாவது 108 போற்றி அல்லது காலபைரவர் 1008 போற்றி அல்லது காலபைரவர் அஷ்டோத்திரத்தை மனதிற்குள் ஒரு முறை ஜபிக்க வேண்டும். பிறகு நேராக நமது வீட்டிற்கு செல்ல வேண்டும். இப்படி தொடர்ந்து 8 வெள்ளிக்கிழமைகளுக்கு வழிபாடு செய்ய வேண்டும். லக்னம் அல்லது இரண்டாம் இடத்தில் ராகு அல்லது கேது இருந்து ராகு மகாதிசை அல்லது கேது மகாதிசை வந்தால் அந்த திசை முழுவதும் வாரம் தவறாமல் இந்த வழிபாட்டை செய்து வர வேண்டும். இந்த திசை முழுவதும் அசைவம், மது, போதைப் பொருட்களை கைவிட வேண்டும். அவ்வாறு கைவிட்டு இந்த வழிபாட்டை செய்து வந்தால் ராகு மற்றும் கேதுவால் ஏற்பட இருக்கும் அவமானங்கள் படிப்படியாக விலகிவிடும். நிம்மதியும் சிறந்த வாழ்க்கை துணையும் அமைந்துவிடும் என்பது அனுபவ உண்மை. மனதுக்கு பிடித்த வாழ்க்கை துணை அமையவும் திருமண தடை அகலவும் வெள்ளிக்கிழமை ராகு கால நேரமான காலை 10:30 மணி முதல் 12 மணிக்குள் கால பைரவருக்கு சந்தனக்காப்பு பூச ஏற்பாடு செய்ய வேண்டும். புனுகு பூச செய்து தாமரை மலரை அணிவிக்க வேண்டும். அவல், கேசரி, பானகம், சர்க்கரை பொங்கல் இவைகளை படையலாக்க வேண்டும். படைத்து நமது பெயருக்கு அர்ச்சனை செய்து வர வேண்டும். மேலும் ஞாயிறு தோறும் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரையிலான நேரத்தில் கால பைரவருக்கு சந்தனக்காப்பு பூச வைத்து நமது பெயருக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். இவ்வாறு தொடர்ந்து 8 வெள்ளிக்கிழமைகளுக்கும் 8 ஞாயிற்றுக்கிழமைகளுக்கும் வழிபாடு செய்து வர எப்பேற்பட்ட திருமண தடையாக இருந்தாலும் அது நீங்கிவிடும். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.